Hi friends, இன்றைக்கி தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதித்த உடனே நம்ம 10 நிமிஷம் ஊற வச்ச, கழுவி ஊற வச்ச சாப்பாட்டு அரிசி வந்து அதில் சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அது நம்ம எவ்வளோ ரைஸ் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம தக்காளி வந்து வதக்கியும் போடலாம், அரைச்சும் போடலாம். ரைஸ் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி உதிரியாக வெந்தால் தான் தக்காளி சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை ஒரு வடிகட்டியில் போட்டு வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடித்து வச்ச ரைஸை நம்ம வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். அது நல்லா சூடான உடனே அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நமக்கு தேவையான அளவு. அதையெல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு நல்ல சவக்க வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த டிஷ்க்கு வந்து அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி வந்து நல்ல இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு அதில் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு அதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்ல பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் சாதத்தில் வந்து நமக்கு நல்ல க்ரன்ச்சியாக அது கிடைக்கும். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்ல பொன்னிறமாக வதங்கின உடனே அதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் முதல்ல வதங்கும் போது 2 வரமிளகாய் அதில் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் நமக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாம் நல்லா வதங்கின உடனே அதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள ராஸ்மல் வந்து போகும். 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சாச்சு. அதில் உள்ள ராஸ்மெல்லாம் போய் இந்த மாதிரி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரைஸை அதில் சேர்க்கலாம். ரைஸை சேர்த்து அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம்.
5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ தக்காளி சாதம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ண மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி சாதம் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. தக்காளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தாவும் பாயில்டு எக்கும் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.